இப்ப நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலை பத்தி உங்களுக்கு தெரியும். நம்ம டாக்டர் வந்து இருபத்தெட்டு ஆண்டு காலமா தொடர்ந்து நமது பாராளுமன்ற தொகுதியில தொடர்ந்து போட்டியிடுறாங்க. ஒரு நிகழ்வு, ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துட்டா அதுக்கு அடுத்து ஒரு ஆள் ஒரு இது சொல்லிட்டா கூட அடுத்து அந்த வீட்டுக்கு போறதுக்கு யோசிப்போம். நம்ம பகுதி மக்களுக்கு நான் வந்து சேவை புரிந்தே தீருவேன்னு சொல்லி தொடர்ந்து நம்ம தொகுதி மக்களை அவங்க வந்து நம்பி வந்து நின்னு நிக்காங்க. நம்ம ஐயா எடப்பாடியார் கூட சொன்னாங்க, நீலகிரியில வேலுமணி என்ன சொன்னாரு, முழுமையா நாங்களே பாத்துக்கிறோம், நீங்க வண்டியில மட்டும் உட்கார்ந்திருந்தா போதும், வெற்றி பெற வச்சு கொண்டாந்துருந்தோம்னு சொல்லலையும். நம்ம டாக்டர் வந்து இல்ல, அந்த மக்களுக்கு என்னுடைய சர்வீஸ் இருக்கணும். எந்த இடத்துல அவங்க டாக்டர் சொல்லில சொல்லுவாங்க, எந்த இடத்துல மக்கள் நலிவுற்று இருக்காங்களோ அவங்களுடைய குரலா நான் ஒழிக்கணும்னு விரும்பக்கூடிய ஆளுன்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி நம்ம தொகுதிக்கு சேவை செய்யணும்னு ஒரே இதுல நிக்காங்க, உங்களை நம்பி நிக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி, கூட்டணி கட்சிகளை நம்பி நிக்காங்க. அவங்கள பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம், புரட்சி தலைவி வளர்த்த வெற்றி சின்னமாம், ஐயா எடப்பாடியார் கட்டு காத்திருக்கும் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்துல வாக்களித்து அவங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு காலையில இருந்து இந்த எல்லா டேம்களையும் போய் ஆய்வு செஞ்சு அதுல என்னென்ன பணிகள் பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு ஊருக்கு போகல டாக்டர் கேப்பாப்ல, தம்பி இந்த ஊர்ல வந்து நம்ம என்ன செய்யணும், என்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை தீர்த்து வைக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. இங்க இருக்கக்கூடிய திமுக வேட்பாளரும் அதே மாதிரிதான் கேட்காங்களா. ஒவ்வொரு ஊருக்கு போவிலே இங்க யார் பிரச்சனை பண்ணுவா, இந்த ஊருக்கு போனோடனே யார் பிரச்சனை பண்ணுவாங்க. இன்னைக்கு காலையில இருந்து பாத்தீங்கன்னா கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியில மூணு இடத்துல அந்த அம்மா போன இடத்துல அந்த கட்சிக்காரங்களே தான் ஓட்டு கேட்க விடாம ஆக்கியிருக்காங்க. அவங்க சூழ்நிலை இப்படி இருக்கையில நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து உழைச்சு ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல அவங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.